கருவேல மரம் தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? கருவேல மரம் நம்ம தமிழ்நாட்டோட பழங்கால மரமே கிடையாது. இது வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு வகை தான். கருவேல மரம் மேற்கு ஆப்பிரிக்கா ப்ளஸ் மெக்சிகோ நாட்டில் தான் தோன்றியிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இது எயிட்டீன் செவன்ட்டிலேருந்து எயிட்டீன் எயிட்டி காலகட்டத்தில் பிரிட்டிஷ் அரசு தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பிரிட்டிஷ் ரூல் பண்ணிட்டு இருந்தப்ப பல மாவட்டங்களில் வறட்சி இருந்திருக்கு. கொஞ்சம் காத்தடிச்சாலும் மணல் எல்லாமே அது கூட சேர்ந்து பறந்துடும். இந்த மாதிரி பல பிரச்சனை இருந்திருக்கு. இதை கட்டுப்படுத்த பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ் இந்த கருவேல மரம் வேகமாக வளரும், குறைஞ்ச தண்ணீரில் கூட உயர்படும், வேலி மரம் போல பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி நிறைய விதைகளை எடுத்துகிட்டு வந்து இங்கே தூவி விட்டாங்க. சில காலத்துக்குள்ளேயே தமிழ்நாடு முழுக்க இதை பரப்பிட்டாங்க. ஆனால் இதில் வந்த பிரச்சனை என்னன்னா, இது ஒரு ஆக்கிரமிப்பு வகைன்னு சொல்கிறாங்க. அதாவது மற்ற மரங்களை மெல்ல மெல்ல அழித்து விடும். ஏன்னா நிலத்தடி நீரை அதிகமாக உரியறதுனால சுற்றி இருக்க நிறைய மரங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் மாடு சாப்பிட்ற பில்லு இந்த மாதிரி பொருள்லாமும் அழிய ஆரம்பிச்சிருக்கு. சுருக்கமாக சொன்னால் கருவேல மரம் நம்ம தமிழர்களோட மரமே கிடையாது. ஆங்கிலேயர்களால் நல்லதுன்னு நினச்சி கொண்டு வரப்பட்டு பின்னால் பெரிய பிரச்சனையை கொடுத்த ஒரு மரம் தான் கருவேல மரம்.